Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒருவருக்கு நாய் கடித்து அதன் பிறகு சுடுகாட்டுக்கு பிணவாடை பிடிக்க சென்ற பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவம் இதுவரை பார்த்த சம்பவங்களை விட மிகவும் பயங்கரமாக இருக்கலாம் அப்படின்னு நீங்க முழுமையாக நம்பலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது சிவகுமார் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய அப்பாவின் தோழனான முக்கச்சாமி அப்படின்றவருக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பாவின் பெயர் வந்து பழனிவேலுங்க. அவருடைய நெருங்கிய நண்பரின் பெயர் முக்கச்சாமி. அவருக்கு தோராயமாக ஒரு இருபத்தெட்டு வயசு இருந்திருக்கும். அந்த கிராமத்தில் அவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பந்தல் செட்டுக்கு உரிமையாளர்கிட்ட தாங்க வந்து கீழே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஊருக்குள்ள விசேஷமாக இருந்தாலும் சரி, இல்லை துக்க நிகழ்வு நடந்தாலும் சரி, போய் பந்தல் போடுறது, மைக் செட் ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு செயலில் தாங்க ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பழனிவேலுமே அந்த வேலையில் தாங்க ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அந்த உரிமையாளர் கீழே மொத்தம் ஒரு ஏழு எட்டு பேர் இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இவங்க இருக்கக்கூடிய கிராமத்தோட எல்லை பகுதியில் ஒருவர் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டார் அப்படின்ற மாதிரி வந்து செய்தி தேடி வருதுங்க. அதன் பிறகு அவசர பந்தல் போடணும், நீங்கள் எல்லாரும் கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவசர பந்தல்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, துக்க நிகழ்வு நடந்து வீடு இருக்கு இல்லையா, அதைத்தான் அவசர பந்தல்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஜாமான்களை எல்லாமே அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல பந்தல் போட்டு திரும்பி வருவாங்கங்க. அதனாலேயே அந்த பேர் வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்கங்க. அப்படி இந்த உரிமையாளருக்கு சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு கூடி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அந்த இடத்துக்கே போகிறாங்கங்க. இந்த பழனிவேலு மற்றும் மொக்கச்சாமி அந்த இடத்துக்கு போன பிறகு எல்லாருமே வந்து அதுக்கான வேலையில வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த வீடு வந்து கொஞ்சம் மொட்டை மாடி மாதிரி இருந்திருக்குங்க. ஆனால் மொட்டை மாடியில் ஏறுறதுக்கு படிக்கட்டுகளே கிடையாது. அதனால கம்பு கட்டி அந்த கயிறை பிடிச்சி இழுக்கணும் இல்லையா, அது வந்து வசதியாக தோதுபடவே இல்லைங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உரிமையாளர் வந்து இந்த மொக்கச்சாமியை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. நீ போய் நம்மளோட கடையில் வந்து ஒரு கம்பு மட்டும் எடுத்துட்டு வாடா, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு கம்பு கூட எடுத்துட்டு வந்துரு, போயிட்டு வந்துட்டா அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு வச்சுறாருங்க. அதன் பிறகு இவங்க இருக்கக்கூடிய கிராமத்தோட ஆரம்ப பகுதியில் தாங்க இவங்க கடையே அமைஞ்சிருக்குது. அந்த இடத்துக்கே நேரடியாக அந்த மொக்கச்சாமி கிளம்பி வந்துட்டாருங்க. அப்படி இந்த கடைக்கு வந்துட்டு ஏணிப்படிகள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த கம்புகள் இருக்கும் இல்லையா, தனியாக அந்த இரண்டு கம்புகளை மட்டும் எடுத்துட்டு தள்ளு வண்டியில வந்து தூக்கிட்டு திரும்ப வந்துட்டு இருக்காருங்க.
பொதுவாகவே அங்கே இருக்கக்கூடிய அந்த தள்ளுவண்டி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை சைக்கிள் மாதிரி இருக்காதுங்க, ரொம்ப சின்னதாக இருக்கும். கையிலே தான் ஆண்பர் ஒரே ஒரு கம்பிமா இருக்கும். அதை அப்படி வளைச்சிக்கிட்டு இப்படி இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் கிராமப்புறத்து பக்கம் போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. அப்படி ஏணி கம்புகள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மூங்கில் குச்சியை தள்ளுவண்டியில் ஏற்றிக்கிட்டு இவர் நடந்து வந்துட்டு இருக்காருங்க. அந்த துக்க நிகழ்வு நடந்துச்சு இல்லையா, அந்த வீட்டுக்கிட்டே நெருங்கி வந்துட்டாரு. அப்படி நெருங்கி வரும் பொழுது ஒரு முட்டு சந்து மாதிரி ஒன்று இருந்திருக்குங்க. அந்த சந்துக்குள்ளே போனாதாங்க அந்த வீட்டுக்கே செல்ல முடியும். அப்படி அந்த முட்டு சந்துக்குள்ளே வரும்பொழுது கீழே ஒரு குட்டி நாய் படுத்து கிடந்திருக்கும் போலங்க. இந்த மொக்கச்சாமி வந்து கவனிக்கவே இல்லை. தெரியாம அதை வந்து ஓங்கி மிதிச்சிட்டாருங்க. மிதிச்ச அடுத்த நிமிஷமே அந்த நாய் கத்தக்கூடிய சத்தத்தை கேட்டுட்டு தாய் நாய் வந்து பக்கத்துலேயே நெருங்கி வந்துருச்சுங்க. அப்படி நெருங்கி வந்த நாய் இந்த மொக்கச்சாமியை வந்து கடிச்சிருச்சுங்க. வலது கால்லேயே கடிச்சு வச்சிருச்சு. கடிச்ச அடுத்த நிமிஷமே வந்து பதறி போயிட்டாருங்க இந்த மொக்கச்சாமி. உடனே வந்து ஐயோ அப்படி கத்த ஆரம்பிச்சிருக்காரு. சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே அந்த நாயை வந்து விரட்டி இருக்காங்க. அப்படி விரட்டின பிறகு இந்த விஷயத்தெல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த மைக் செட் ஆபரேட்டரோட உரிமையாளர் இருக்கார் இல்லையா, அவர் நீ வந்து வேலையை பார்க்கணும்டா, நான் இருக்கிற ஆளை வச்சு பார்த்துக்கிறேன், நீ முதல்ல ஊசி போட்டு வா அப்படின்ற மாதிரி இவரை வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிங்க, அந்த ஆஸ்பத்திரிக்கே நெருங்கி போயிட்டாரு. அப்படி நெருங்கி போயிட்டு ஊசி போட்டுட்டு வந்து வீட்டுக்கே வந்துட்டாருங்க. ஏன்னா முதலாளி ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நான் இருக்கிற ஆளை வச்சு நான் வேலை பார்த்துக்கிறேன்டா, நீ வர வேணாம் அப்படின்ட்டு. அதனால ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக வீட்டுக்கே வந்துட்டாருங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு இரவு ஏழு மணி இருந்திருக்குங்க. அப்படி தடுப்பூசி போட்டுட்டு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காருங்க. நல்லா தூங்கிட்டாரு. தூங்கி எந்திரிச்சு பார்க்கறாருங்க, நல்லா இருட்டு இருக்குது. அப்பதாங்க தெரியுது இரவு நேரம் தோராயமாக ஒரு ஒன்பது மணி இருந்திருக்கும் அப்படின்ட்டு. ஊசி போட்டதுனால நல்லா பவரா இருந்திருக்கும் போலங்க. அதனால வந்து இடையில வந்து சாப்பிடவே இல்லை. அதன் பிறகு எந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்துருக்காருங்க சம்மணங்கால் போட்டு. அந்த சமயத்துல இந்த மைக் செட் ஆப்ரேட்டர் உரிமையாளர் இருக்கார் இல்லையா, அவர் இவரோட வீட்டுக்கே நெருங்கி வந்துட்டாருங்க. அவர் மட்டும் இல்லாம கூடவே பழனிவேலும் வந்திருக்காருங்க. அப்படி வந்த பிறகு இந்த மொக்கச்சாமியை பார்த்துட்டு வந்து விசாரிக்கிறாங்க, என்னடா ஊசி போட்டியா, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த சமயத்துல அந்த உரிமையாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது மட்டும் பத்தாதுடா, ஏன்னா மூச்சு திணறல் ஏற்படும், நீ வந்து சுடுகாட்டுக்கே போயிட்டு பிணவாடை பிடிச்சிட்டு வாடா, அதனால வந்து அந்த மூச்சு திணறல் வராம இருக்கலாம்டா அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. இந்த விஷயம் வந்து இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காதுங்க. ஆனா இப்பயுமே கிராமப்புறத்துல இருக்கவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மூச்சு திணறல் வரும் அப்படின்றக்காக நாய் கடிச்சிருச்சு அப்படின்னாலே சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பிணவாடை பிடிச்சிட்டு வருவாங்க அப்படின்றது மாதிரி வந்து ஐதீகங்க. அதே மாதிரி தாங்க இந்த மைக் செட் ஆபரேட்டர் ஊழியருமே இந்த மொக்கச்சாமி கிட்ட வந்து விஷயத்த சொல்றாரு. உடனே மொக்கச்சாமி வந்து என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு தானே ஒரு கேதம் விழுந்துச்சு, அதனால அங்கே சுடுகாட்டு தான் கொண்டு போயிருப்பாங்க, நம்ம போய் பிணவாடை பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து கிளம்பிட்டு இருக்காருங்க. அந்த சமயத்துல மைக் செட் உரிமையாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய நண்பனையும் கூட கூட்டிட்டு போடா, நீ தனியா போகாத அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. உடனே முக்கச்சாமி என்ன சொல்றாருன்னா, நான் தனியாவே போய்க்கிறேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அவருக்கு பேய்கள் ஆவிகள் மீது நம்பிக்கையே கிடையாதுங்க. கொஞ்சம் துணிச்சலாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க. அதனால பழனிவேலுமே சேரடா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதன் பிறகு இந்த சுடுகாடுகிட்டே நெருங்கி போயிட்டாருங்க அந்த மொக்கச்சாமி அப்படின்றவரு. அந்த சுடுகாடுமே ஊரோட எல்லை கிட்ட தாங்க அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த ஒருத்தர் இறந்து போனார் இல்லையா தற்கொலை பண்ணி, அவருடைய வீட்டை தாண்டி தாங்க அந்த சுடுகாடுமே அமைஞ்சிருக்குது. அப்படி சுடுகாடுகிட்டே நெருங்கி போனதுக்கு அப்புறம் பாக்குறாருங்க, அந்த இடத்துல வந்து கருவுன்னு இருட்டா இருக்குது. உடனே குட்டி தடுப்பு சவரமா இருக்குங்க. அந்த தடுப்பு சவர் தாண்டினாவே உள்ளுக்குள்ள எரிமேடையில எரியக்கூடிய இடம் வந்து நல்லபடியா தெரியும். அந்த இடத்துல வந்து உத்து பாக்குறாருங்க.
உத்து பார்த்த அடுத்த நிமிஷம் இவர் கொஞ்சம் சின்ன சந்தோஷம். என்ன காரணம்னா, இந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க நம்ம நினைச்சோம். ஆனா இந்த இடத்துல வந்து யாரோ அந்த எரிமலையில உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. ஒருவேளை சுடுகாட்டு ஊழியரா இருக்கலாம், அது முழுமையா எரியறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார் போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு உள்ளுக்குள்ள நாலு அடி எடுத்து வைக்கிறாருங்க. அப்படி அந்த மயான எரிமலை எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கும் இந்த மொக்கச்சாமி நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கும் ஒரு இருநூறு மீட்டர் தொலைவு இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல வந்து உத்து பார்த்துருக்காருங்க. ஏன்னா இவர் இதே கிராமத்தை சேர்ந்தவர் தான். அதனாலேயே வந்து அந்த நபர் யார் என்னன்றது தெரியும். சுடுகாட்டு ஊழியரா ஆல்ரெடி பார்த்துப்பார் இல்லையா? ஆனா அந்த இடத்துல உட்காந்துருக்கக்கூடியவர் வந்து சுடுகாட்டு ஊழியர் மாதிரி தெரியலையே, வேற யாரோ ஒரு நபர் உட்காந்துருக்க மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி மெல்ல மெல்ல நடந்து போயிட்டு இருக்காருங்க. கொஞ்சம் அருகிலே போயிட்டாரு. அப்படி நூறு மீட்டர் தள்ளி பக்கத்துல நெருங்கி போனதுக்கப்புறம் உத்து பார்க்கறாருங்க. அந்த நபர் வந்து வேற ஒரு நபர் தாங்க. சமணங்கால் போட்டு உட்காந்த மாதிரி அந்த எரிமலையில எரிஞ்சிட்டு இருக்கலையா பிணம், அது பக்கத்திலே வந்து உட்காந்துருக்காருங்க. யார் இந்த நபர்? ஒருவேளை ஒரு சொந்தக்காரங்களா இருப்பாங்களா, அதுக்காக இந்நேரத்துல இப்படி எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுதா பக்கத்துல உட்காந்துருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகத்தோட பக்கத்துல நெருங்கி போயிருக்காங்க. அப்படி நெருங்கி போயிட்டு இருக்கும்பொழுது அவருடைய முகத்தோற்றத்தை வந்து பாக்குறாருங்க. நல்லா வெளியேறி போன மாதிரி வந்துட்டு தக்க தக்கன்னு அந்த நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அது ஒருவரோட முகத்துல படுற மாதிரி வந்து வெளிச்சமா தெரிஞ்சிருக்குது. யார் யா நீங்க இங்கனுக்குள்ள வந்து உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கறாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த உட்காந்துருக்கக்கூடிய அந்த நபர் வந்து வயசான ஆள்லாம் கிடையாதுங்க. இவருக்கு ஒரு இருபத்தெட்டு வயசு இருக்கும் அப்படின்னா அவருக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு தான் இருந்திருக்கும். அந்த நபரை உத்து பார்த்துட்டே ஒரு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. ஆனா இதை கேட்டுட்டு அந்த நபர் வந்து எதிர்குரல் கொடுக்கவே இல்லைங்க. அப்படி நிசப்தமான ஒரு அமைதியோட வந்து சைலண்டா உத்து பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க திரும்ப திரும்ப வந்து சைலண்டாவே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, யார் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பக்கத்துலேயே நெருங்கி போயிட்டாருங்க. அப்படி நெருங்கி போகும்பொழுது அந்த நபர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவர் மிரண்டு போயிட்டாருங்க. அப்படியே அந்த நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய உடம்பெல்லாம் தக்க தக்கன்னு எரிகிற மாதிரியே இருக்குது, அதனால பக்கத்துல ஏதாவது தண்ணி இருந்தா என் மேல வந்து ஊத்துங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் மொக்கச்சாமிக்கு வந்து ஒண்ணுமே புரியல. என்னடா எரிமலையில தக்க தக்கன்னு எரிஞ்சிட்டு இருக்குது ஆல்ரெடி, அது பக்கத்துல உட்காந்துக்கிட்டு உடம்பெல்லாம் எரியுது, தண்ணி ஊத்துங்கன்றாரு அப்படின்ற மாதிரி வந்து வித்தியாசமா பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல அந்த நபர் வந்து மறுபடியும் சொல்றாருங்க, தயவு செஞ்சு நான் கெஞ்சி கேட்கிறேன், என்னுடைய உடம்பெல்லாம் எரிகிற மாதிரி இருக்குது, அதனால தண்ணி பக்கத்துல அடிப்பைப்பு இருந்துச்சுன்னா எடுத்து ஊத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. அவர் சொன்ன மாதிரியே பக்கத்துலேயே வந்து ஒரு அடிப்பைப்பு இருந்திருக்குங்க. அதுக்காக அந்த அந்த சுடுகாடு இருக்கும் இல்லையா, அதுக்குன்னே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அடிப்பைப்பு இருந்திருக்குது. அந்த அடிப்பைப்பு பக்கத்துலேயே வந்து ஒரு வாட்டர் can கிடந்திருக்குங்க. அந்த வாட்டர் கேன்ல வந்து தண்ணி பிடிச்சி ஊத்துனோம்னா பத்தாதே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிருக்காருங்க. ஆனா சுத்தி முத்தி பாக்குறாரு, வேற எந்த ஒரு கேனுமே இல்லை. அதன் பிறகு அந்த வாட்டர் கேன்ல தண்ணி பிடிச்சி இவர் பக்கத்துலேயே நெருங்கி போயிட்டாருங்க. நெருங்கி போயிட்டு அவர் மேல வந்து தண்ணி ஊத்தலாம் அப்படின்றக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல அந்த நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கேன்ல ஊத்துனா எனக்கு பத்தாது, அதனால ஒரு வாளி ஏதாவது இருந்தா ரெடி பண்ணி எடுத்து என் மேல வந்து ஊத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. இதை கேட்டதும் மறுபடியும் இவருக்கு வந்து புரியல, என்னடா ஆச்சு, இவரை வந்து குளிப்பாட்டுற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அதன் பிறகு அந்த சுடுகாட்டை சுத்தி சுத்தி தேடுறாருங்க. அந்த சமயத்துல தகரத்திலே ஒரு வாளி வந்து கடந்திருக்குங்க, ஒரு குப்பைக்குள்ள கடந்திருக்குது. அந்த வாளி எடுத்துட்டு அடிவைப்பிலே தண்ணி அடிச்சு அவர் பக்கத்திலே மறுபடியும் நெருங்கி போயிட்டாருங்க.
அப்படி நெருங்கி போயிட்டு அந்த தண்ணி எடுத்து அவருடைய உடம்பு மேலே ஊத்துறாருங்க. மறுபடியும் இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உட்காந்துருக்காரு இல்லையா அந்த நபர், அவருடைய உடம்புல இருந்து அப்படியே புகையா வந்திருக்குங்க. தோசைக்கல்லில் வந்து நம்ம தண்ணி வந்து தெளிச்சு விட்டோமா எப்படி புகையா வரும், அந்த மாதிரி வந்து ஒரு நெருப்பு கங்கு மேலே ஊத்துற மாதிரி வந்து புகையா வெளியே வந்திருக்குது. இதை பார்த்ததே இவருக்கு வந்து பயங்கர அதிர்ச்சிங்க. என்னாச்சு, இவருடைய உடம்புல தண்ணி பட்ட அடுத்த நிமிஷம் புகையா வருது, என்னங்க ஆச்சு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்டிருக்காரு. இதை கேட்டுட்டு அந்த நபர் வந்து எதுவுமே சொல்லாமே இருந்திருக்காருங்க. அந்த தண்ணியை ஊத்த ஊத்த வந்து அவர் வந்து சுகமா இருக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு சைகை காமிச்சிருக்காரு. அப்படி அந்த நபரோட உடம்புல புகையா வந்துட்டு இருக்கு இல்லையா, அடுத்த செகண்டே அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவருக்கு மறுபடியும் நடு நடுங்கி போயிட்டாருங்க. அப்படி அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடம்பெல்லாம் ஊசி குத்துற மாதிரி எரியுது, அதனால என்னுடைய வீட்டுல போய் நீங்க வந்து ஆளை கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. உடனே இதை கேட்டுட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க யார் இருக்காங்க, எங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கிறாரு. அந்த நபர் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, காலையில ஒரு இந்த ஒரு கிராமத்துல வந்து ஒரு கேதம் வந்துச்சு இல்லையா, அந்த இடத்துலதான் என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாமே இருக்காங்க, அவங்கள போய் ஆளை கூட்டிட்டு வாங்க, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு மொக்கச்சாமி அடுத்த நிமிஷமே வந்து அவங்களுடைய அந்த சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லையா, அதாவது காலையில பந்தல் போட போனார் இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கு நெருங்கி போயிட்டாருங்க. அப்படி நெருங்கி போய் பார்க்கறாங்க, அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து தூங்காம தான் முழிச்சிருந்திருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு தான் அந்த வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து இறந்து போனாரு, அதனால வந்து எல்லாருமே வந்து தூங்காம தாங்க முழிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த மொக்கச்சாமி சொல்லக்கூடிய விஷயத்துக்கிட்ட அத்தனை பேருக்கு வந்து பேரதிர்ச்சி. என்னப்பா சொல்ற, அப்படி யாருப்பா சுடுகாட்டில் இருக்க போறா, தேவையில்லாம பேசாதப்பா, முதல்ல நீ கிளம்புப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு மொக்கச்சாமி வந்து வலுக்கட்டாயமா வந்து நீங்க வந்தாகணும், அவர் வந்து ரொம்ப வலியில துடிச்சிட்டு இருக்காரு, நீங்க வந்தா மட்டும்தான் அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மூணு நாலு நபரை வந்து அந்த சுடுகாட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாருங்க. அப்படி சுடுகாட்டுக்கு வந்து அந்த நபரோட உறவுக்காரங்களும் சரி, இந்த மொக்கச்சாமிக்கும் சரி, மறுபடியும் கதிகலங்கி போயிட்டாருங்க. அப்படி என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் உட்காந்துருந்தார் இல்லையா, இவர்கிட்ட பேசிட்டு இருந்தார் இல்லையா, அந்த நபர் இப்போ அங்கே இல்லைங்க. அதற்கு மாறாக அந்த சுடுகாட்டோட ஊழியர் தாங்க உட்காந்துருக்காரு. இதை பார்த்துட்டு வந்து பேரதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க ஒரு நபர் இருந்தாரே, அவர் எங்க போனாரு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே சுடுகாட்டு ஊழியர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் இங்க யாருமே இல்லையே, தேவையில்லாம உளராதப்பா, நீங்க முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க, அதான் உங்களுடைய வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுல அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. உடனே இதை கேட்டுட்டு உறவினர்கள் எல்லாமே கடுங்கோபத்துக்கு உள்ளாயிட்டாங்க. அதன் பிறகு இந்த மொக்காச்சாமியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா தேவையில்லாம வந்து எங்களோட நிம்மதி கெடுத்துட்டு இருக்க, ஏற்கனவே வீட்டில் வந்து துக்கம் நடந்துருச்சு அப்படின்றக்காக நான் ரொம்ப வருத்தமா இருக்கோம், இதுக்கு மீறி நீ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கியே, முதல்ல உன்னுடைய வீட்டுக்கு முதல்ல கிளம்பி போடா, காலையில் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டுட்டு அவங்க எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்கங்க. அப்படி கிளம்பி போன பிறகு மொக்கச்சாமிக்கு வந்து அந்த இடத்த விட்டு நகரணும் அப்படின்ற மாதிரி நினைப்பே வரலங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம நல்லா பார்த்தோமே, அவர்கிட்ட நல்லா பேசணுமே, தண்ணியெல்லாம் எடுத்து அவர் மேலே வந்து ஊற்றணுமே, இப்போ யாருமே இல்லை, யாருமே வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு இந்த சுடுகாட்டு ஊழியர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து விசாரிக்க போறாருங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் எங்கே போனீங்க, நான் இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே அந்த சுடுகாட்டு ஊழியர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவசரமாக அவுட் சைடு போகலான்றக்காக நான் கொஞ்சம் நேரம் கிளம்பிட்டப்பா, ஆனால் நீ சொல்கிற மாதிரி நான் திரும்பி வரப்ப இந்த இடத்துல யாருமே இல்லை, நீ தேவையில்லாமல் உளறிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சத்தம் போடுறாருங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக மொக்கச்சாமி வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணவே இல்லைங்க.
அந்த நபர் வெளியே எங்கேயாவது போயிருப்பாரு, இவர் தெரியாம சொல்லிட்டு இருக்காரு, அவர் வாட்டுக்கு வந்துட்டாருன்னா போச்சு, நம்ம வந்ததுக்கு அப்புறம் வந்து அவர் எப்படியாவது காப்பாற்றி ஆகணும் அப்படின்றக்காக அந்த இடத்துலயே வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா. ஆனா ஒரு அரை மணி நேரத்தை கடந்துமே அந்த நபர் வர மாதிரி தெரியல. அதற்கு பிறகு வந்து அந்த சுடுகாட்டு ஊழியர் வந்து பொறுமை இழந்துட்டாருங்க. நான் கிளம்ப வேண்டிய நேரமே வந்துருச்சு, நீ உட்காந்தா உட்காந்துட்டே இரு, நான் கிளம்புறப்பா அப்படின்ற மாதிரி அந்த தடுப்பு சுவர் இருக்கு இல்லையா முன்னாடி எண்டு முகப்பு, அந்த முகப்பை தாண்டி வெளியே போயிட்டாருங்க. அப்படி வெளியே போன பிறகு இந்த மொக்கச்சாமி அப்படின்றவர் வந்து எருமேடை வந்து திரும்பி பார்த்துருக்காருங்க. ஆனா அந்த இடத்துல யாருமே இல்லை. சரி நம்மளுமே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு அடி எடுத்து வைக்கிறாருங்க. அப்படி எட்டு வச்சுட்டு சரி எதற்கும் எதர்ச்சியா திரும்பும் அப்படின்றக்காக திரும்பி பார்த்துருக்காரு. அந்த சமயம் அவரோட வாழ்க்கையிலேயே கற்பனையே பண்ண முடியாத காட்சி கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த எரிமடை கிட்ட இவ்வளோ நேரம் வந்து யாருமே இல்லாமல் இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு நபர் வந்து உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. அந்த நபருடைய தோற்றம் வந்து ஒரு மர்மமான ஒரு தோற்றம் மாதிரி தான் தெரியுது, மங்கலாக தெரியுது. உடனே அவருடைய நடையை வந்து முன்னாடி வேக வேகமாக விட்டு விட்டு நடந்து அந்த இடத்த வந்து உத்து பார்க்குறாருங்க. அந்த சமயத்துல கரு கருன்னு ஒரு கரிய உருவங்க அப்படியே சமணங்கால் போட்டுக்கிட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குது. இதை பார்த்தோன்னே அவர் வந்து மிரண்டு போயிட்டாரு. இவ்வளவு நேரம் அந்த இடத்துல இல்லாம இருந்த உருவம் வந்து திடீர்னு வந்திருக்குதே, அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த நபர் யாரு, இப்ப இந்த உருவம் யாரு அப்படின்ற மாதிரி வந்து தகச்சு போய் பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த செகண்டே அந்த உருவம் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா எருமடையில, அது ஆல்ரெடி வந்து முழுமையா எரிஞ்சு முக்காவாசி முடிஞ்சிருச்சுங்க. அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு நெஞ்சிலேயே அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்குங்க. இதை பார்த்தது பதறி போயிட்டு அந்த தடுப்பு சுவரை தாண்டி அந்த சுடுகாட்டு வெளியவே வந்துட்டாருங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் பார்க்கறாருங்க, அந்த சுடுகாட்டு ஊழியர் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து தான் போயிட்டு இருந்திருக்காரு. உடனே அவர் சத்தம் போட்டு கூப்பிடுறாருங்க, நான் சொல்றப்ப நீங்க நம்பலைல, இப்ப அந்த சுடுகாட்டுக்கிட்டே நீங்க வந்து பாருங்க, உண்மையிலே அந்த இடத்துல வந்து ஒரு ஆள் யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாருங்க. அட என்னடா உன்னோட பெரிய வம்பா போச்சு, நீ சொல்றத வந்து உண்மையா இல்லைன்னா உன்னை நான் அடிச்ச கொண்டுறேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு அந்த சுடுகாட்டு ஊழியருமே இந்த நபரோடய சேர்ந்தே வந்துட்டாருங்க. அப்படி சேர்ந்து வந்துட்டு சுடுகாடு கிட்ட இருக்கக்கூடிய அந்த எரிமேடை இருக்கு இல்லையா, அதாவது மயான மேடை, அந்த இடத்த வந்து இந்த இருவருமே வந்து உத்து பார்க்கறாருங்க. பார்த்த அடுத்த நிமிஷமே சுடுகாட்டு ஊழியருக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு, இது ஒரு மனிதன் கிடையாது, இது ஒரு ஆன்மா அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு மொக்கச்சாமி வந்து சத்தம் போட்டு, தம்பி இந்த இடத்துல நீ இருக்க வேணாம்ப்பா, நம்ம முதல்ல கிளம்புவோம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. அப்பயுமே மொக்கசாமி வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. யாருமே இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப வந்து ஆள் இருக்க மாதிரி தெரியுது, அப்ப அந்த ஆள் யாரு அப்படின்ற மாதிரி கேட்கிறாருங்க. இன்னுமா உனக்கு புரியல, அந்த இடத்துல இருக்கிறது வந்து மனிதனே கிடையாது, அது ஒரு ஆன்மா, நல்லா உத்து பாடுறா அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டி தோணுல வந்து சொல்லியிருக்காரு. உடனே வந்து மொக்கச்சாமி அந்த இடத்த வந்து உத்து பார்த்துருக்காருங்க. அந்த இடத்துல நிற்கக்கூடிய கரி உருவம் இருக்கு இல்லையா, அப்படியே வந்து டக்கு டக்குன்னு அங்கிட்டு இங்கிட்டு கிராஸ் ஆகி போயிட்டே வந்துட்டு இருக்குங்க. இதை பார்த்ததை வந்து பதறி போயிட்டு அந்த சுடுகாட்டு ஊழியர்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லாம தலை தெறிக்க ஓடி இருக்காருங்க. அப்படி ஓடி போன மொக்கச்சாமி இடையில எங்கேயுமே நிக்கலங்க, அவரோட வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டா போயிட்டாருங்க. அப்படி வீட்டுக்கு போன பிறகு அவங்களுடைய அப்பா அம்மா வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடாச்சு, ஏன் உன் மூஞ்சி வந்து திரு திருன்னு இருக்குது, என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் நான் காலையில சொல்றேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவரோட கட்டில போய் படுத்துட்டு இருக்காருங்க.
மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இவருடைய நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க இல்லையா, அதாவது பழனிவேலு, அது பிறகு அந்த மைக் செட்டோட உரிமையாளர், எல்லார்கிட்டையுமே நடந்த விஷயத்தை பூரா அப்படியே சொல்றாங்கங்க. ஆனா அந்த நபர்கள் வந்து யாருமே முழுமையாகவே நம்பவே இல்லைங்க. இருந்தாலுமே இந்த இவருடைய நெருங்கிய நண்பர் பழனிவேலு வந்து இவர் வந்து சமாதானம் தான் படுத்திருக்காரு. அதான் தெரிஞ்சிருச்சுல, அந்த இடத்துக்கு வந்து நீ போக வேணாம்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அந்த மைக் செட் உரிமையாளர் வந்து என்ன பண்றாருன்னா, நேற்று நீங்க கேத பந்தல் போட போனீங்க இல்லையா, அந்த வீட்டில் வந்து நிறைய கிடுகு வந்து கிடக்குது, அதை எடுத்துக்கிட்டு நம்மளுடைய கடைக்கே கொண்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி இந்த பழனிவேலையும் மொக்கச்சாமியையும் அனுப்புறாங்கங்க. அதன் பிறகு அந்த துக்க நிகழ்வு நடந்த வீட்டுக்கே இந்த பழனிவேலு மொக்கச்சாமியும் நெருங்கி போயிட்டாங்க. அப்படி நெருங்கி போன பிறகு ஒரு வீட்டு சவரை வந்து பாக்குறாருங்க இந்த மொக்கச்சாமி. பார்த்த அடுத்த நிமிஷம் வேர்த்து வட வடக்க அதே இடத்துலயே அப்படியே நிக்கிறாருங்க. உடனே பழனிவேலு வந்து அவரை உழுப்பி, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி உத்து பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாருங்க. உடனே அந்த சவரை தாங்க இவர் வந்து கை காட்டுறாரு. நேற்று வந்து என்கிட்ட அந்த பேசினார் இல்லையா அந்த மர்ம நபர், அந்த நபர் வந்து வேற யாரும் கிடையாதுடா, இந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய அதே நபர் தான்டா அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு பழனிவேலுக்குமே வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா சொல்ற, இந்த நபர் தான் இறந்து போயிட்டாரடா, இவர் தானே நேற்று நம்ம வந்து கேதர் பந்தலே போட வந்தோம், இந்த நபரை நீ முன்ன பின்ன பார்த்தது இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. நான் பார்க்கும்பொழுதே நினைச்சேன்டா இவர் ஏற்கனவே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுண்டு, ஆனா இவர் வந்து ஊரோட எல்லையில இருக்காரு அப்படின்றனால வந்து நான் அடிக்கடி பார்த்ததில்ல, அதனால யாருன்னே தெரியலடா, இப்ப இந்த போஸ்டர் பார்த்ததுக்கு அப்புறம் தான்டா தெரியுது, அப்ப அந்த நேத்து நான் பார்த்த அந்த மர்ம நபர் வந்து ஒரு ஆன்மாடா அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போய் சொல்றாருங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு பழனிவேலு வந்து என்ன சொல்றாருன்னா, நீ இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம்டா, அந்த கிடுகு எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்மளுடைய கடைக்கே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கிடுகெல்லாம் அவருடைய இந்த கை தள்ளுவண்டி இருக்கு இல்லையா, அந்த வண்டியில எடுத்துட்டு இவருடைய கடைக்கு நெருங்கி வந்துட்டாங்கங்க. அதுக்கு பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் வேண்டிக்கிட்டு இந்த மொக்கச்சாமி வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வேண்டுதல் வைக்கிறாருங்க. அதன் பிறகு வந்து அன்றைய இரவு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் தாங்க படுத்து கிடந்திருக்காரு. அன்றைய இரவு தோராயமாக ஒரு பன்னிரெண்டு மணி இருந்திருக்கும், நடுநிசி நேரம். அந்த சமயத்தில் இவங்களுடைய வீட்டோட கதவை வந்து யாரோ தட்டுற மாதிரி கேட்டிருக்குது. என்னடா அது யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொக்கச்சாமி வந்து வெளியே கதவை திறந்து பார்க்கறாருங்க. பார்க்கும் பொழுது சின்ன அதிர்ச்சி. எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய நபர் வந்து வேற யாரும் கிடையாதுங்க, பழனிவேலு, அதாவது இவருடைய நெருங்கிய நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் தான் நிற்கிறாரு. என்னடாச்சு, ஏன் இந்நேரத்தில் வந்திருக்க அப்படின்னு கேட்குறாருங்க. உடனே அந்த பழனிவேலு வந்து என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய கிராமத்தில் திடீர்னு ஏதோ ஒரு துக்க நிகழ்வு நடந்துருச்சுடா, அதனால அவசர பந்தல் போடுறதுக்காக நம்மளுடைய ஓனர் வந்து கூப்பிடாரு, நீ டக்குன்னு கிளம்பி வாடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அவருக்கு வந்து பெரிய குழப்பம், இந்நேரத்தில் வந்துட்டு யாருக்கு இப்படி கேத பந்தல் போடுறதுக்காக கூப்பிட்றாங்க, ஒன்றுமே புரியலையே, இருந்தாலும் நம்மளுடைய ஓனர் கூப்பிட்டுருக்காரு, வேற எதுவும் நம்ம தடுக்க முடியாது, அதனால போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து உங்களுடைய அப்பா அம்மா வந்து ஆல்ரெடி தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து அரச புரசலாக சொல்லிட்டு இவருடைய வீட்டோட கதவை வந்து பூட்டுறாருங்க. பூட்டிக்கிட்டு அந்த பழனிவேலு சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு அவர் கூடயே ஃபாலோ பண்ணி நடந்து வந்துட்டு இருக்காருங்க. அப்படி நடந்து நடந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கடந்து போயிருப்பாங்கங்க இந்த பழனிவேலு மொக்கச்சாமியும். அந்த சமயத்துல இந்த மொக்கச்சாமி வந்து என்ன கேட்கிறாருன்னா, என்னடா அது நீ கூட்டிட்டு போயிட்டே இருக்க, நானும் நடந்து வந்துட்டே இருக்கேன், ஆனா எங்க போறேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு போயிருக்காங்க.
அந்த சமயத்துல அந்த பழனிவேல் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டன்னாகி நிற்கிறாரு. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட் மரம் இருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க. உடனே அந்த இடத்த வந்து உத்து பார்க்குறாருங்க அந்த மொக்கச்சாமி. டிரான்ஸ்பரா இருக்கக்கூடிய இடத்துல வந்து இது வந்து கூட்டிட்டு வந்திருக்கானே, இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து விசாரிக்கிறாருங்க. உடனே பழனிவேலை வந்து உத்து பார்க்குறாருங்க. மறுபடியும் இவருடைய வாழ்க்கையிலே கற்பனை பண்ண முடியாத காட்சி இவர் கண்ணு முன்னாடி தெரியுது. அந்த இடத்துல நிற்கக்கூடிய இவருடைய நண்பர் பழனிவேல் இருக்காரு இல்லையா, அவருடைய முகத்தோற்றமே வேற மாதிரி மாறி இருக்குங்க. அதாவது இவருடைய போஸ்டர்ல வந்து ஒரு நபரை வந்து பார்த்தார் இல்லையா, அதே முகத்தோற்றங்க. அப்படியே அந்த முகம் வந்து வெளியே போன மாதிரி வந்துகிட்டு அப்படி ஒரு தீ பிடிச்சி எரிஞ்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி அழுகி போன மாதிரி இருக்குது. அந்த முகத்தோற்றத்தோட அந்த நபர் வந்து என்ன விஷயம் சொல்றாருன்னா, நான் வந்து துடிச்சிட்டு இருக்கேன், என்னால் வலி தாங்க முடியல, என்னுடைய வீட்டில் போய் நீ சொல்லு, என்னை காப்பாற்ற சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு கெஞ்சி கதற ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி அவரை போட்டு உழுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவர் பக்கத்திலேயே நெருங்கி வந்துட்டு இருக்காருங்க. நெருங்கி வர நெருங்கி வர வந்து துர்நாற்றம் வந்து தாங்கவே முடியலங்க. அப்பயே ஒரு விஷயம் வந்து இவருக்கு பொறிதட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம கூட வந்தது வந்து நண்பன் கிடையாது, இது ஒரு ஆன்மா அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. உடனே அலறி அடிச்சுக்கிட்டு இவரோட வீட்டுக்கே வந்துட்டாருங்க. அன்றைய இரவே இவருடைய அப்பா அம்மாவையும் எழுப்பி நடந்த விஷயத்தை பூரா சொல்றாருங்க. சொன்ன பிறகு சத்தம் தாங்க போட்டாங்க. நீ எங்களை எழுப்பி சொல்லியிருந்தேன்னா நாங்கள் வெளியே வந்து எட்டி பார்த்துருப்போம்ல, உன்னுடைய ஃப்ரெண்டு வந்திருக்கான் அப்படின்ட்டு. நீ எதுவுமே சொல்லாமல் நீ வாட்டுக்கு பந்தல் போட போறேன் அப்படின்னு இந்நேரத்தில் கிளம்பிருக்கியாடா, இப்போ நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சடா, இந்நேரத்தில் போய் எவ்வளோ பந்தல் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்கங்க. அதன் பிறகு உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சாமி போட்டாக்கில் இருக்கக்கூடிய விபூதி எடுத்து அவருடைய நெத்தியில வந்து பூசி விடுறாங்கங்க. அதன் பிறகு வந்து அவரை சமாதானப்படுத்தி வந்து தூங்க வச்சிருக்காங்கங்க. விடிய விடிய இவங்க வந்து முழிச்சிட்டே தான் கிடந்திருக்காங்க, தன்னுடைய பையனுக்கு வந்து எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்றக்காண்டி. மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறாங்க அவங்களுடைய பையனுக்கு வந்து குளிர் காய்ச்சல் அப்படி நடு நடுங்கி இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு புறமே எருக்க வச்சுக்கிட்டு வாமிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காருங்க. அப்பயே மொக்கச்சாமியோட அப்பா அம்மாவுக்கும் புரிஞ்சிருச்சுங்க, நம்மளுடைய பையனோட உடம்புல வந்து ஏதோ காத்து கருப்பு அடிச்சிருக்குது, அதனாலதான் இப்படி வந்து உடம்பு முடியாம இருக்கிறான், இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருக்கக்கூடாது, பொறுமையா இருந்தா அவனோட உடம்புக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால வந்து நம்ம ஏதாவது ஒரு கோயில் கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு இருக்கிறாங்கங்க. இவங்களுடைய குலதெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் தாங்க. அதனால செல்லியம்மன் கோயிலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மற்றும் இவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தினர், அதன் பிறகு இந்த பழனிவேல் இருக்கார் இல்லையா, அந்த மொக்கசாமியோட நண்பர், எல்லாருமே சேர்ந்துட்டு அந்த கோயிலுக்கே நெருங்கி போயிட்டாங்கங்க. அப்படி நெருங்கி போனதுக்கப்புறம் கோயில் பூசாரி வந்து அப்படி வெளியே வாசல்ல வந்து நிற்கிறாருங்க. அந்த கோயில் பூசாரியை பார்த்த உடனே இந்த மொக்கச்சாமி அந்த இடத்துல நிற்கவே மாட்டாருங்க. எப்படியாவது தப்பிச்சா போதும் அப்படின்ற மாதிரி ஓட ட்ரை பண்ணியிருக்காரு. அதன் பிறகு அவங்களுடைய அப்பா வந்து வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி அப்படி தடுத்து நிறுத்தியிருக்காருங்க. அதுக்கு பிறகு தாங்க அந்த கோயில் பூசாரி வந்து யார் நீ, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு. கேட்ட பிறகு அந்த ஆன்மா வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்ல ஆரம்பிச்சிருக்குது. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல வந்து எல்லை பகுதியில் வந்து ஒரு வீடு துக்க நிகழ்வு நடந்துச்சு இல்லையா, ஒருத்தர் கூட தற்கொலை பண்ணி இறந்து போனாரு. அந்த நபரோட ஆன்மா தாங்க இவரோட உடம்புல வந்து ஏறி இருக்குது. அந்த நபருடைய பேர் வந்து முத்துங்க. அவருக்கு வயது தோராயமாக ஒரு முப்பத்தி நாலு தான் இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அம்மா இல்லைங்க, அதனால சித்தியோட அப்பாவோட வளர்ப்புல தான் இவர் வந்து வளர்ந்துருக்காரு. இவருக்கு வந்து சித்தி இருக்காங்க இல்லையா, அந்த சித்திக்கு வந்து ஒரு பையன் இருந்திருக்காங்க. அந்த பையன் வந்து இந்த முத்துக்கு வந்து ஒரு தம்பி முறை வேண்டுங்க.
அவருக்கு இவருக்கு ஒரு மூணு வயசு தான் டிஃபரன்ஸ் இருந்திருக்கும். அவருக்கே வந்து திருமணம் பண்ணி வச்சுட்டாங்கங்க. அவர் வந்து இப்போ குடும்பமாக தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் இவரை மட்டும் கண்டுக்கிறதே கிடையாதுங்க. சித்தி வந்து ரொம்ப கொடுமை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் நமக்கு வந்து திருமணமே பண்ணி வைக்க மாட்டாங்களே அப்படின்ற விரக்தியில் வந்து நம்ம வந்து போதைக்கு அடிமையாகும் அப்படின்ற மாதிரி போதைக்கு அடிமையாக இருக்காருங்க. அதன் பிறகுமே வந்து உங்களோட குடும்பத்தினர் வந்து திருந்தவே கிடையாதுங்க. இவரை வந்து கண்டுக்கிறதும் கிடையாது. அவங்களுடைய அப்பாவுமே வந்து சித்தியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இவரை வந்து மதிக்கிறதும் கிடையாதுங்க. அதனால வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நம்ம தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி மிரட்டணும்னா நமக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு இல்லையா, அது மேலேயே ஏறி வந்து உட்காந்துட்டு உங்களை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. உடனே கூடியிருக்கக்கூடிய மக்கள் பூரா எல்லாம் நெருங்கி வந்துட்டாங்கங்க. அந்த சமயத்தில் வந்து கரண்ட் கட் ஆகிருக்கும் போல, ஒரு நல்ல நேரம்னே சொல்லலாம். எல்லாருமே வந்து கீழே இறங்கி வாடா, கீழே இறங்கி வாடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த நபர் வந்து நான் வந்து எனக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சா மட்டும் தான் நான் கீழே இறங்கி வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சத்தம் போட்டிருக்காரு. ஒரு கட்டத்தில் அவங்களுடைய அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சரிடா உன் விருப்பப்படி நாங்கள் வந்து செஞ்சு வைக்கிறோம், நீ தயவு செஞ்சு கீழே இறங்கி வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து இவர் வந்து கீழே இறங்கலாம் அப்படின்றக்காக ஒரு திட்டு மேலே ஏறி நின்றுருக்காரு இல்லையா, அப்படியே வந்து இறங்க ட்ரை பண்ணியிருக்காருங்க. அந்த சமயத்தில் திடீர்னு கரண்ட் வந்துருச்சு போலங்க. ஆனால் இவர் வந்து ஒரு செவரில் தான் ஏறி நின்றுருக்காரு. இவருடைய கால் ஸ்லிப்பாகி அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேலேயே விழுந்திருக்காருங்க. விழுந்த அடுத்த நிமிஷமே கரண்ட் அடிச்சு அவர் கருகி போயிட்டாருங்க. அதன் பிறகு அந்த டிரான்ஸ்ஃபாரத்தை ஆஃப் பண்ணிட்டு அவரை வந்து கீழே இறக்கி பார்த்துருக்காங்க. அப்பயே அவரோட உயிர் பிரிஞ்சிருச்சுங்க. அடுத்த நிமிஷமே நான் கீழே விழுந்தது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னோட உடம்பு வந்து தக்க தக்க எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்பயுமே வீட்டுக்கு கொண்டு போனாங்க, என்னை வந்து காப்பாற்றுற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் சுடுகாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. நான் வந்து என்னுடைய உடம்பு வந்து எரிக்காதீங்கன்னு எவ்வளோ சொன்னேன். கூடி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து இந்த மொக்காசாமின்ற பையன் வந்து என்னுடைய சுடுகாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கே வந்தான். அவங்ககிட்டயும் காப்பாத்தேன்னு சொன்னேன். ஆனால் அவனும் காப்பாற்றுற மாதிரி தெரியல. அதனால என்னுடைய குடும்பத்தினரை வந்து கூப்பிட்டு வர சொன்னேன். அப்பயுமே வந்து இவன் கூப்பிட்டு வர மாதிரி தெரியல. மறுநாள் வந்து இவனோட நண்பன் மாதிரியே போய் இவனை வந்து என்னை காப்பாற்ற சொன்னேன். அப்பயுமே காப்பாற்றாம என்னை தலைதெறிக்க ஓடி வந்துட்டான். அதனாலதான் வந்து இவனை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆன்மா சொல்லியிருக்குங்க. இந்த விஷயத்தை கேட்டதை கூடி இருக்கக்கூடிய உறவினர்கள் பூரா மிரண்டு போயிட்டாங்கங்க. அந்த ஆன்மா வந்து என்ன நினைச்சிட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உயிரோட தான் இருக்குது, எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, என் உடம்பு எரியுது, அதனால காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி தாங்க அந்த ஆன்மா வந்து சொல்லிட்டு இருக்குது. அந்த ஆன்மா இறந்து போனதே அதுக்கு வந்து தெரியல போலாங்க. அதன் பிறகு அந்த கோயில்களுடைய பூசாரியே வந்து வருத்தத்துக்குள்ளாயிட்டாரு. இனிமே வந்து நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாதுப்பா, உன்னோட இடத்துக்கு நீ போ அப்படின்ற மாதிரி அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்தி அந்த ஆன்மா வந்து இவருடைய உடம்புல இருந்து டிசப்பியர் ஆகி பிரிச்சு வச்சிருக்காருங்க. அப்படி முத்துவோடைய ஆன்மா இவருடைய உடம்புல இருந்து வெளியே போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு தாங்க இவர் வந்து இயல்பான நிலைமைக்கு மாறியிருக்காரு. அந்த கோயிலோட பூசாரி இவருடைய நெத்திலே விபூதியை பூசி விட்டுட்டு எலுமிச்சம்பழத்தை இவருடைய கையில கொடுத்துட்டு, இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க தைரியமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க, கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டங்களில் வந்து இந்த எலுமிச்சம்பழங்கள் வந்து உங்கள் கையிலே இருக்கணும், வெளியே தூக்கி போட்டக்கூடாது, காஞ்சு போன பிறகு அதை வந்து ஒரு ஆட்டுக்கால்லையோ இல்லை கம்மாயிலையோ வீசிட்டு தான் நீங்கள் வந்து இருக்கணும், மற்றபடி வந்து வெளியே தூக்கி போட்டீங்க அப்படின்னா வந்து அந்த ஆன்மாவால் உங்களுக்கு மறுபடியும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கோயிலோடைய பூசாரி இவங்களுக்கு ஆறுதல் சொல்லி இவங்களை வந்து வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சிருக்காருங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டங்கள் வந்து இவர் வந்து வேலைக்கே போகலைங்க, வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்காரு. அதே மாதிரி ஒரு வாரம் இரு வார காலகட்டங்களுக்கு பிறகு அந்த எலுமிச்சம்பழம் காஞ்சு போயிருக்கும் இல்லையா, அதன் பிறகு தாங்க அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து ஆத்துக்காலே தூக்கி போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த கோயிலுடைய பூசாரி சொன்ன மாதிரியே இவருடைய குடும்பத்துக்கு வந்து அந்த அமானுஷத்தால எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் நிம்மதியாக தாங்க இருந்திருக்காங்க.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் என்னுடைய அப்பாவுடைய நண்பனின் வாழ்க்கையில் நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை வந்து என்னுடைய அப்பா தான் ஷேர் பண்ண சொன்னார். ஒரு நாள் உங்களோட ஸ்டோரி கேட்டுட்டு இருக்கும்பொழுது இன்ட்ரெஸ்ட் ஆகி என்னுடைய நண்பனுக்கு நடந்ததுடா, அதை வந்து நீ ஷேர் பண்ணுறா, அதை நான் வந்து வீடியோவாக நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாருங்க. அதுக்காண்டி தாங்க இந்த மின்னஞ்சலையை நம்மகிட்ட ஷேர் பண்ணி போட சொல்லியிருக்காரு. இந்த மின்னஞ்சலையை ஷேர் பண்ணிய சிவகுமாருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்று தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.